அனைவருக்கும் வணக்கம். இப்போ ginger paste தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இஞ்சி விழுது செய்ய போகிறோம். ஏற்கனவே இஞ்சி வந்து அரைச்சி வச்சதெல்லாம் ஆயிடுச்சு, ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு செஞ்சது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கப்பு கப்பாக இருக்கிறதெல்லாம் க்ளீனாக உடச்சிட்டு இந்த தோலெல்லாம் நீக்கி எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு நம்ம இஞ்சி செய்ய விழுது செய்ய போகிறோம். ஓகேங்களா? அதாவது நம்ம வந்து ஒரு ரெண்டு கிலோ அரை கிலோ செஞ்சு வைக்கும்போது பார்த்திங்கன்னா க்ளீனாக செஞ்சு வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா டெய்லி காலைல டீக்கு போடுவோம். சமையலுக்கு வந்து என்னது சமையலுக்கு எது இஞ்சி தே இஞ்சி தேவைப்படுதோ நம்ம எல்லாத்துக்கும் எடுத்து போட்டுக்கலாம். ஓகேங்களா? நம்ம அன்னான்னைக்கு இதை பேஸ்ட் ஆக்கணும், அன்னான்னைக்கு இதை வந்து இடிக்கணும் போடணும்னா கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாகுது. இதே வந்து பாருங்கள், நீங்கள் இதை அப்படியே வந்து க்ளீனாக அந்த கப்பு பக்கத்தில் உடச்சிட்டு தோல் நீக்கிட்டு க்ளீனாக வந்து இன்றைக்கி உரலில் தான் செய்ய போகிறோம். ஏற்கனவே வந்து மிக்சியில் தான் செய்வோம், இன்றைக்கி உரலில் செய்யலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இந்த இஞ்சியில் வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குங்க. உடம்புல உள்ள கொழுப்பு சத்து அத்தனையும் வெளியே கொண்டு வந்துடும். உடம்பே ஆரோக்கியமாக இருக்கும், உடம்பு சிம்மாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இன்னும் பலவிதமான நன்மைகள் இந்த இஞ்சியில் இருக்குது. ஓகேங்களா? கெட்ட கொழுப்பு உடம்புல எங்கே இருந்தாலும் சரிங்க, இந்த இஞ்சியை ப பயன்படுத்தி சாப்பிடும்போது நீங்கள் இந்த இஞ்சி வந்து ஒரு கஷாயம் போலவும் போட்டு குடிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த இஞ்சி சாறு, அது தேன், எலுமிச்சம்பழம் போட்டு காலையில் டெய்லி குடிச்சிங்கன்னா ரொம்ப பெனிஃபிட்ஸ், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்பு எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கும், உடம்பு வந்து சிம்மாக இருக்கும். இதே போல் வந்து பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது இதில். ஓகேங்களா? இதே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காலைல நைட்டில் காலைல ஏஞ்சோடனே இஞ்சி விழுது ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கின்னு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மோர் மோர் இருந்தாலும் ஓகே தான். இல்லை இல்லைன்னா தேனுக்கு ஒரு டீஸ்பூன் சேர்த்து ஒரு தண்ணி வந்து போட்டு காலைல காலைல குடிச்சிடணும். அதே போல் நைட்டு சாப்பிட்டு சாப்பிட்டதுக்கப்புறமா தூங்க போகிற நேரத்தில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி விழுது, ஒரு டீஸ்பூன் தேன், எலுமிச்சம்பழம் ஒரு பாதி போட்டு நீங்கள் சுடுதண்ணி டெய்லி குடிச்சிங்கன்னா உடம்பு எப்பயுமே உங்களுக்கு ஆரோக்கியமாக. இன்னும் பெனிஃபிட்ஸ்ன்னு சொல்ல போனால் அதில் எக்கச்சக்கமாக நிறைய இருக்குங்க. ஓகேங்களா? இஞ்சி விழுது செஞ்சிடலாம். இப்போது இந்த கப்பு கப்பாக பார்த்திங்கன்னா நல்லா உடச்சிடலாம். உள்ளே மண் நிறைய இருக்கும், அதனால இந்த கப்பெல்லாம் உடச்சிடணும் க்ளீனாக. ஓகேங்களா? அப்படி உடச்சிட்டு நம்ம தோலை எடுக்கணும். பாருங்கள், உடச்சிட்டு இந்த தோலை இதே போல் எடுத்துடணும். உங்களுக்கு தோல் எடுக்க டைம் இல்லைன்னா நீங்கள் எடுக்காம கூட அரைச்சிக்கங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் தோலை எடுத்துகிட்டு அரைக்கும் போது ரொம்ப பெஸ்ட்டு, நல்ல ரொம்ப நல்லது. இந்த இஞ்சி தோலில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து நச்சுத்தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சிலர். அதனால் நம்ம இது போல் வந்து தோலை செதுக்கிடலாம். எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தோலை செதுக்கிட்டு அந்த கப்பெல்லாம் உடச்சிட்டு இந்த லாஸ்ட் வேஸ்ட்டு இதெல்லாம் கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி செய்யலாம். இஞ்சி விழுது இஞ்சி வர நல்லா தோலெலாம் க்ளீனாக வந்து தோலெலாம் நீக்கிட்டோம். ஓகேங்களா? இப்போ இது வந்து எல்லாம் அது ஏழு முறை கழுவிட்டோம், மண்ணு கிண்ணு எல்லாம் சுத்தமாக கழுவிட்டோம். இப்போ இது என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், நம்ம இஞ்சி மிக்சியில் செய்ய மாதிரி இருந்தால் அதை இஞ்சி பீஸெல்லாம் கழுவிட்டு கட் பண்ணுவோம். இப்போ இன்றைக்கி வந்து கட் பண்ணல, இந்த குட்டி உலக்கி வச்சு நல்லா இடிச்சிக்கலாம். இது போல் இடிச்சிட்டு எல்லாத்தையும் இடிக்கிறோம். ஒன்று ஒன்றா போட்டு நல்லா இடிச்சிட்டு அப்படியே உரலில் போட்டு நல்லா உரலில் ஆட்டி எடுத்துடலாம். ஓகேங்களா? இது போல் எல்லாத்தையும் நசுக்கிட்டு மாட்டும் போது நம்ம தண்ணி ஒரு ட்ராப் கூட தேவையில்லைங்க. தண்ணி இல்லாமலே சூப்பராக இது போல் நசுக்கிட்டு இது போல் நசுக்கிட்டு இப்படி சைடில் எடுத்து வச்சுருங்க. அதே போல் எல்லாத்துக்கும் எல்லா இஞ்சியும் கொஞ்சமாக போட்டு நல்லா நசுக்கிட்டு அதே போல் ரெடி பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து இடிச்சிருக்கோம். அந்த குட்டி உரல் குட்டி கல்லை வச்சு இதெல்லாம் நல்லா இடிச்சிருக்கோம். அதை நம்ம மிக்சியில் எப்படி செய் செய்யறதா இருந்தால் என்ன பண்ணோம், கழுவிட்டு பீஸ் பீஸாக கட் பண்ணிட்டு அதுக்கு மிக்சியில் கூட அரைப்போம். ஆனால் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ண வேலை வேலை கிடையாது. அதை எடுத்து அப்படியே நம்ம உரலில் போட்டு அப்படி இந்த குட்டி ஒலை உலைக்க வச்சு கல்லை வச்சு நல்லா இடித்து எடுத்தாச்சு. இப்போது இந்த கல் குவிகள் எடுத்து அப்படியே எடுத்து வச்சிடலாம். தண்ணி ஒரு ட்ராப் கூட தேவையில்ல. இப்போ அப்படியே நம்ம வந்து இதை க்ளீனாக அரைச்சிக்கலாம். ஓகேங்களா? நல்லா க்ளீனாக வந்து தள்ளி தள்ளி விட்டு க்ளீனாக அரைச்சிங்க. இப்படி அரைக்கும் போது தண்ணியே விடாமல் நம்ம ரெடி பண்ணுற இஞ்சி பேஸ்ட்டு இன்னும் மிக்சியில் அரைக்கிறத விட இது ரொம்ப நாளைக்கு நல்லா கெடாமல் அருமையாக இருக்கும். ஓகேங்களா? இதுபோல் எல்லாத்தையும் க்ளீனாக ஆட்டி எடுத்துடலாம். நல்லா மசிஞ்சிருக்குங்க, நல்லா மசிஞ்சிருக்கு. மிக்சியில் செய்கிறத விட நம்ம உரலில் செய்கிறது ரொம்ப பெனிஃபிட்ஸ், ரொம்ப நல்லது. ஓகேங்களா? நல்லா மசிஞ்சிருக்கு. இப்போ வந்து ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுட்டு மறுபடியும் வேறு இஞ்சி ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மசிலாம் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு வேறு இஞ்சி ரெடி பண்ணி போட்டுடலாம். பாருங்கள், இஞ்சி வந்து எடுத்தாச்சு. அடுத்த இஞ்சி வந்து இடிச்சிடலாம். அடுத்த இஞ்சி நம்ம அதே போல் இடிச்சிக்கலாம். இதே போல் இதையும் இடிச்சிட்டு சைடில் சைடில் எடுத்து வச்சிடலாம். அதே போல் எல்லா இஞ்சியும் இடி இடிச்சிட்டு க்ளீனாக பேஸ்ட்டு சூப்பராக செஞ்சிடலாம் இன்றைக்கி. ஓகேங்களா? இப்போ இதையும் நல்லா இடிச்சிருக்கோம். இந்த கொவிகள் எடுத்து வச்சுட்டு க்ளீனாக இதையும் அரைச்சி எடுத்துடலாம். இதுபோல் வந்து க்ளீனாக வந்து தண்ணி ஊற்றாமல் அரைச்சிங்க, நம்ம சூப்பராக அருமையாக இருக்கும். ஓகேங்களா? நல்லா மசி மசி க்ளீனாக தள்ளி விட்டு க்ளீனாக அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இஞ்சி விழுது அருமையாக இருக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் அரைச்சி க்ளீனாக வந்து அரைச்சாச்சு. அப்படியே எடுத்துடலாம். சூப்பர் தான், சூப்பராக இருக்குது இன்றைக்கி. ஓகேங்களா? எப்பயுமே நம்ம வந்து மிக்சியில் தான் செய்வோம். இன்றைக்கி வந்து உரலில் செய்யலாம்னு சொல்லிட்டு செஞ்சுருக்கோம். தண்ணியை ஊற்றாமல் க்ளீனாக வந்து சூப்பராக செய்திருக்கோம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நாள் சந்திக்கலாம். ஓகேங்களா? சூப்பராக இன்றைக்கி செஞ்சுருக்கோம், நல்லா நைஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா?
அப்படியே எடுத்துடலாம். இப்போ இது எடுத்துகிட்டு ஒரு பாட்டில் சேவ் பண்ணிடலாம். இப்போது இஞ்சி விழுது உரல்லே அரைச்சிருக்கோம். சூப்பராக கட்டியாக ஜா தண்ணிலாம் ஊற்றாமல் க்ளீனாக அரைச்சிருக்கோம். இந்த அளவுக்கு அரைச்சிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா மூணு மாதம் தான் ஆறு மாதம் வரைக்கும் போடலாங்க. நம்ம வந்து ஆறு மாதம் வரைக்கும் வைக்க போகிறதில்ல, நமக்கு ஒரு மாதம் தான் இது. ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு இது காலி ஆகிடும். மறுபடியும் ரெண்டு கேஜி வேணும் வந்து மறுபடியும் அரைச்சி வச்சுடுவோம். ஓகேங்களா? என்ன நீங்கள் மி மிக்சியில் அரைக்க வேண்டியது நீங்கள் மிக்சியில் அரைக்காமல் உரலில் அரைச்சிருக்கோம். ஓகேங்களா? நம்ம உரலில் அரைச்சா கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா டைம் ஆகும். ஆனால் வந்து இஞ்சி விழுது ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும், ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். ஓகேங்களா? இப்போ அந்த ஒரு சுத்தமான பாட்டிலில் வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாம். ஓகேங்களா? இது வந்து சுத்தமான பாட்டில் தான், இஞ்சி விழுது பாட்டில் தான். இந்த பாட்டில் வந்து எல்லாத்தையும் எடுத்து ஓகேங்களா அப்படியே எடுத்து போட்டுடலாம். அந்த பாட்டில் வந்து சேவ் பண்ணி வச்சுங்க. பாருங்கள், இந்த பாட்டிலில் ஃபுல்லாக வந்திருக்கு. குறைஞ்சி நமக்கு ரெண்டு மாதம் வரைக்கும் யூஸ் ஆகும். ஓகேங்களா? சூப்பரான அருமையான பாருங்கள், தண்ணி ஈரப்பதமே இல்லாமல் தண்ணியே ஊற்றாமல் அரைச்சிருக்கோம். தண்ணி ஊற்றாமல் அரைச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு சூப்பராக அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் வந்து மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து உங்களுக்கு இந்த இஞ்சி இதில் வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. நம்ம உடம்புக்கு நெஞ்சு சளியெல்லாம் வெளியே கொண்டு வந்துடும். சளி, தலைதோஷம், தலைவலி, கரகரப்பு, மயக்கம் வர்றது, ஏன்னா சாப்பிட்ட உடனே வந்து இந்த இஞ்சி ப பயன்படுத்தும் போது வாந்தி வர்றது, இப்படி பஸ்ஸில் போகும்போது மயக்கம் வர்றது, வாந்தி வர்றது, தலை சுற்று வர்றது, இப்படி இந்த பிரச்சனைகள்லாம் தீர்க்கக்கூடியது. இதில் பெனிஃபிட்ஸ்ன்னு சொல்ல போனால் எக்கச்சக்கமாக இருக்குது. நான் அந்த பெனிஃபிட்ஸ் வந்து இந்த லாஸ்ட் வீடியோவில் சேர்க்குறேன், நீங்கள் படித்து கூட தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குங்க அதில். ஓகேங்களா? இதில் வந்து ஒரு இந்த இஞ்சி விழுது வச்சு ஒரு கார சட்னி செய்யலாம். சூப்பராக அருமையாக இருக்கும். கார சட்னி செஞ்சிங்கன்னா அந்த புளி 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 சின்ன வெங்காயம்லாம் போட்டு தாளிச்சு மிளகெல்லாம் போட்டு செஞ்சிங்கன்னா செம்ம டேஸ்ட் இருக்கும். ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ்லாம் எக்கச்சக்கமாக இருக்கும் நமக்கு. ஓகேங்களா? ஒரு நாளைக்கு இந்த இஞ்சி விழுது கார சட்னி செய்கிறேன் எப்படின்றத காமிங்க. இதில் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கிறதால அடிக்கடி சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. ரொம்ப பெனிஃபிட்ஸ் இருக்குது அதில். இல்லைங்களா? இந்த இஞ்சி விழுது வச்சு ஒரு இஞ்சி மரபா கூட செய்யலாம். இந்த இஞ்சி மரபா வந்து சில பஸ் ஸ்டாண்டில் விற்பாங்க, இஞ்சி மரபா இஞ்சி மரபா விற்பாங்க. இந்த இஞ்சி வச்சு தான் செய்வாங்க. இதில் வந்து இந்த தலை சுற்று, மயக்கம், வாந்தி வர்றதெல்லாம் இருக்காது. பித்தெல்லாம் வெளியே கொண்டு வந்துடும். ஓகேங்களா? அதில் எக்கச்சக்கமாக நன்மை இருக்குங்க. அதனால் உடம்பு வெயிட் லாஸ் பண்ணுறதுலேருந்து உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பு சத்துலாம் வெளியே, கெட்ட சக்தியெல்லாம் வெளியே கொண்டு வந்துடும். ஓகேங்களா? நல்ல சத்தை மட்டும் உடம்பு உருவாக்கும். நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக இருக்குது. இன்னும் வந்து எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்குது. ஓகேங்களா? ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். இந்த வீடியோவை லைக் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay guys.